உழைப்பால் உயர்வோம் என வலியுறுத்தும் ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. உழைப்பால் உயர்வோம். சின்ன சின்ன எறும்பு கூட்டம் உழைப்பின் உயர்வை நித்தம் கூறும். பறந்து திரியும் தேனீ கூட்டம் உழைப்பின் சிறப்பால் பசியை ஆற்றும். ஆறறிவு கொண்ட மனிதரில் மட்டும் ஏனோ இந்த சோம்பல் கூட்டம். பிறரின் உழைப்பில் வாழ்வது நீட்டும், புல்லர் வாழ்வை உழைப்பே மாற்றும். வெற்றாய் பொழுது போக்கிட வேண்டாம், உணவுக்கு பிறரை நோக்கிட வேண்டாம். சுயமாய் உழைத்து நின்றிட வேண்டும், உழைப்பால் உலகம் வென்றிட வேண்டும். ஓரிடம் தேங்கும் நீரது கழிவு, ஓடும் நீரே நதியாய் விரைவு. சோம்பல் நீக்கி தவிர்ப்போம் அயர்வு, காண்போம் நாமும் உழைப்பால் உயர்வு. காண்போம் நாமும் உழைப்பால் உயர்வு. நன்றி.